54வது திருப்பாடல். இதுவும் தன் குறையை கூறக்கூடிய பாடல். கடவுளே, சாகிறேன் பிறக்கிறேன், இது இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. தளர்ந்தவர்களுக்கு ஒன்றை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை, இப்படி நான் இருக்கலாமா என்று தன் குறை கூறக்கூடிய பாடல் இந்த பாடல். ராமச்சந்திரமூர்த்தி கடலில் அணை போட வேண்டும் என்று எண்ணிய பொழுது வருண பகவான் வரவில்லை. 7 நாள் தவங்கிடந்தார், வரவில்லை. அம்பை எடுத்து தொடுக்கத் தொடங்கிவிட்டார். வருணன் வந்து சேர்ந்தான். அந்த நிகழ்ச்சியை இப்பொழுது பேசுகிறார் அருணகிரியார். அதற்கப்புறம் அணை கட்டி வருணனிடத்திலே வழியை கேட்டு இலங்கைக்கு போனார் ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய திருமருகனாகிற முருகனை நினைக்க வேண்டும். முருகா, எனக்கு அந்த வாய்ப்பை தரவில்லையே என்று கேட்கிறார் அருணகிரியார். சாகைக்கும் மீண்டு பிறக்கைக்கும் அன்றி, சாகுறோம் பிறக்கிறோம் சாகுறோம் பிறக்கிறோம், வாழ்க்கை வீணா போச்சே. காட்டுல எரிஞ்ச நிலவு வீணா போயிரும், கடல்ல பேஞ்ச மழை வீணா போயிரும், கலர்ல விதைச்ச விதை வீணா போயிரும், ஆத்துல கரைச்ச புளி வீணா போயிரும். அறிவில்லாதவனுக்கு